கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிறவி குருடன் பார்வையடைந்த பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அழகாக சாட்சி கொடுக்கின்றார். எதிரான பேசின நாவுகளுக்கு சாட்சியாக. அன்புக்குரியவர்களே, யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே பார்க்கின்றோம். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கின்றோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு அவர் செவி கொடுக்கிறார் என்று. நீங்கள் உடனே கேட்கலாம், பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்க மாட்டாரா? பாவிகளை மீட்கதானே பூமியிலே வந்தார் மனுஷகுமாரனாக. அவர் பாவிகளை நேசிக்கின்றார், மறுவாழ்வு கொடுக்கின்றார். சரிதான் நீங்கள் சொல்வது. பாவிகளை நேசிக்கின்றார், பாவிகளை மீட்கதான் பூமியிலே கடந்து வந்தார், பாவிகளுக்கு மறுவாழ்வு கொடுத்து அவர்களை மகனாக மகளாக மாற்றி அமைக்கின்றார். எல்லாம் சரிதான். அதற்கு அந்த பாவி மனம் திரும்புவதற்கான ஒரு இடத்தையும் கொடுக்க வேண்டும். பிழை உணர்ந்து மனம் திரும்பி அவர் சமூகத்திலே வந்து தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். தான் செய்தது தவறுதான் என்று ஒப்புக்கொள்கின்ற எண்ணமும் இருக்க வேண்டும் அல்லவா? இவை ஒன்றுமே இல்லாமல் இயேசு எனக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அவர் எப்படி அவனுடைய வாழ்க்கையிலே நன்மைகளை கொடுக்க முடியும்? நினைத்து பார்க்க வேண்டாமா? என் அன்பு ஜனமே, ஒருவன் உண்மையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பயபக்தியும் தேவ பக்தியும் உடையவனாக இருந்தால் அவன் பாவம் என்கின்ற பிணிக்கு நேராக கடந்து போக மாட்டான். ஏனெனில் கர்த்தரை குறித்த பயம் இருக்கும். தவறு செய்தால் தேவன் நம்மை தண்டிப்பார். அவர் கரத்திலிருந்து இரக்கத்தையும் கிருபையும் நாம் இழந்து விடுவோம். நித்திய ராஜ்யத்திற்கு போக முடியாமல் நரகத்தின் ஆக்கினைக்குள்ளாக நம்முடைய ஆத்மாவானது அவ்விடத்திலே பறிக்கப்பட்டு போய்விடும். எனவே ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நாம் பார்க்கின்ற பார்வைகளில் இருந்து, நாம் பயன்படுத்துகின்ற அத்தனை பொருட்களில் இருந்து, பழகுகின்ற மனிதர்களுடைய தன்மைகளில் இருந்து எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு சித்தமானதை செய்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும் உண்மையான கிறிஸ்தவனுக்கு, கர்த்தரை குறித்த தன்மை உடையவனுக்கு. ஆனால் இன்றைக்கு அநேகர் என்ன தெரியுமா செய்கிறாங்க? தேவனே ஒரு பக்கம் வைத்து விட்டு, நீங்க எதை யாரை ஃபாலோ பண்றீங்க, நான் ஜீசஸை ஃபாலோ பண்றேன்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்வதற்காக இயேசுவை ஒரு பக்கம் வைத்து விட்டு தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மனிதனையோ ஒரு பொருளையோ அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதன் மீது பயபக்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அன்பு கிறிஸ்தவர்களே, உங்களை பார்த்து சொல்லுகிறேன், எத்தனையோ பேர் அப்படி இருக்கிறாங்க. அப்பேற்பட்டவர்களுக்கு தேவன் எப்படி செவி கொடுக்க முடியும்? 38 வருடம் அந்த இடத்திலே ஒரு மனிதன் வியாதியோடு கூட யாருமே உதவியின்றி அவ்விடத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கையில் தேவ தண்டனையின்படி அப்பேற்பட்ட ஒரு நிலைமை. அந்த மனுஷங்கிட்ட தேவன் கடந்து வராரு. உனக்கு சுகமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அந்த மனுஷன் உடனே, இத்தனை காலம் என்னை யாரை தேடி வரல, இனி எனக்கு ஒரு விடுதலையா தேவையில்லை, கொஞ்ச நாள் கூட வாழ்ந்துட்டு நான் மரித்து போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் ஏசப்பா அந்த மனுஷனுக்கு விடுதலை கொடுத்திருக்க முடியுமா?
எழுந்து நட என்று சொல்லி இருக்க முடியுமா? இனி போ, பாவம் செய்யாதே, நன்றாக வாழ் என்று கூறியிருக்க முடியுமா? அந்த மனுஷனும் அவன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு முழு இருதயத்தோடு கூட அவர் பாதத்தன்னை ஒப்பு கொடுத்தபடியினால் தானே மறுவாழ்வை இயேசு கொடுத்து அந்த பாவியை நேசித்து சுகமாக்கி ஆசீர்வதித்து அனுப்பினார். அதே போல தேவன் நம்மையும் தேடி வருகின்ற பொழுது, உபதேசங்கள் மூலமாக, வசனத்தின் மூலமாக தேவன் நம்மை தேடி வருகின்ற பொழுது நம்முடைய அகமான வாழ்க்கைக்குள்ளும் வெளி தோற்றங்களிலும் இருக்கின்ற பாவ கரைகளை முற்றிலும் துடைத்து எறிந்து விட்டு அவருக்கு பின்பதாக உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தால் தானே இனி போ, பாவம் செய்யாதே என்று சொல்லி உங்களுடைய விண்ணப்பங்களுக்கும் அவர் செவி கொடுக்கிறவராக மாற முடியும். ஆனால் பாவம் வேண்டும். நாம் அந்த பார்க்கின்ற அந்த காரியங்களை கண்டிப்பா பார்த்துதான் ஆக வேண்டும். அந்த ரகசியமான அந்த பழக்கங்களுக்குள் நான் இங்கே இருந்து கொண்டுதான் இருப்பேன். ஆனாலும் என்னுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படணும், என்னுடைய ஜெபங்கள் அங்கீகரிக்கப்படணும் என்று சொன்னால் அதற்கு தான் அந்த பதில் இருக்கிறது. பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, அது சின்ன பாவமோ பெரிய பாவமோ, பாவம் பாவம்தான் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பதாக. பாவியை அவர் அந்த இடத்துல நீர் பாவி என்று ஒதுக்கிறவர் அல்ல, பாவத்தை அவர் வெறுக்கிறார். அந்த பாவம் உங்க வாழ்க்கையில பிணியாக படர்ந்து ஒரு கொடியை போல இருந்துச்சுன்னா தேவ பிரசன்னத்தையும் தேவனுடைய கரத்தையும் அவர் கிருபையும் அவர் இரக்கத்தையும் கடைசி மட்டும் பெற்றுக்கொள்ள முடியாமலேயே போய்விடும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரியும் நீங்க எதுல அடிமைப்பட்டிருக்கிறீங்க, எந்த ரகசியமான பாவத்துக்குள்ள இருக்கிறீங்க, எந்த காரியம் கர்த்தருக்கு பிடிக்காத செய்து கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு மனுஷனும் உங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற தவறுகளை நீங்களே நிச்சயமா அறிந்திருப்பீங்க. ஆனா அதை விட்டு விட மனசு இல்லை, எப்படி விட்டுட்டு வர்றதுன்னு தெரியல. நான் இது கண்டிப்பா இந்த டெய்லி இந்த வீடியோஸ் பார்க்கலைன்னா எனக்கு ஒரு டைம் பாஸ் ஆகலை, அந்த இடத்துல எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கல, இதான் எனக்கு ஒரு மைண்ட் ரிலீஃபா இருக்குன்னு நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க இல்ல. ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிறத விட என்னங்க மைண்ட் ரிலீஃப் இந்த உலகத்தால கொடுக்க முடியும்? நம்ம நினைக்கிறது இல்லை. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும், இல்லைன்னா அவங்க என் கூட பேச மாட்டாங்க. நான் சொல்றேன், மனுஷன் உன் கூட பேச மாட்டான்னு நீ பின்னாடி போற, நீ போறதுனால ஆண்டவர் உன் கூட பேச மாட்டார். அதனை நினைத்து பார்க்கின்றாயா? அதனை நினைத்து பார்க்கிறதே இல்லை அல்லவா? மனுஷன் மனுஷன், ஃப்ரெண்ட்ஸ், லவ்வர்ஸ், என்னோட நெய்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு நாட்கள் நீங்க ஏசப்பாவை விட்டு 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 போயிட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பாவங்களும் அக்கிரமங்களும் ஆண்டவருக்கும் நமக்கிடையே பிரிவினையை உண்டாக்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அந்த பிரிவினை தான் தேவனுக்கும் நமக்கும் இடையே ஒரு உரையாடல் அத்தனையும் தடை செய்து அந்த பாவத்தினால் இன்றைக்கு நாம் தனியே நின்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய விண்ணப்பங்களும் கதறல்களும் கேட்க முடியாதபடிக்கு அந்த பாவம் என்கின்ற ஒரு கூரையானது அதை கீழேயாகவே இன்றைக்கு அடைத்து வைத்து கொண்டிருக்கிறது. தயவாக சொல்லுகிறேன், உங்களுக்குள் தெரியும் என்ன இன்னும் நீங்க குறைகளுக்குள் இருக்கிறீங்க, இன்னும் நீங்க எந்த காரியத்தை விடாம இருக்கிறீங்க, எதுல நீங்க அடிக்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமாகவே தெரிந்திருக்கும். ஏசப்பா கிட்ட கேளுங்க, அவர் உதவியை கேளுங்க. அப்பா இதுல நான் வெளியே வர உதவி தாருங்க. மனமுகந்ததை விட்டுட்டு நீங்க போதும், உங்க கரத்தை வந்து பிடிக்கிற ஒரு கிருபை எனக்கு தாங்கன்னு கேளுங்க. அப்பொழுது தேவன் உங்களுக்கும் செவி கொடுத்து உங்களுக்கானவைகளையும் அவர் பார்த்து கொள்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் எங்களுக்காக நீர் உருவாக்கி வைத்திருந்தாலும் அவைகளிலும் நன்மை தீமை அறியத்தக்க காரியங்களை எங்களுக்கு தேவன் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஞானத்தை நீங்க தந்திருக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு நன்மைகளை எடுத்துக்கொள்கின்ற மனதை நாங்கள் விட்டுவிட்டு தீமைகளையும் ருசி பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆணவத்தோடும் அதிதீவிர ஆசையோடும் பாவ சேற்றுக்குள் நாங்களே போய் விழுந்து கிடக்கின்றோம் ஐயா. அதிலிருந்து வெளியே வருவதற்கு மனம் இல்லாமல் அது கண்களின் இச்சைக்கும் அது பார்ப்பதற்கு அழகாகவும் ருசிப்புக்கு அது புசிப்பதற்கு இன்பமாகவும் இருக்கிறது என்று சொல்லி அதனூடாக எங்களுடைய வழிகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து விட்டோம். எனவே இன்றைக்கு நாங்கள் எத்தகு காரியங்களுக்காக ஜெபித்தாலும் உம்முடைய செவியானது அடைக்கப்பட்டதாக இருக்கிறது எங்கள் பாவத்தின் நிமித்தமாக. எனவே இனிமேல் நாங்கள் இப்பேற்பட்ட காரியங்களை விட்டு எங்களை நாங்கள் முழுமையாக ஒப்பு கொடுத்து நாங்கள் தேவ பக்தியோடு உமக்கு சித்தமானதை செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி எங்களை உம் கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.